நடுத்தர குடும்பம் car வாங்குவது நல்லதா என்பது குறித்து சாமானியர் ஒருவர் தனது அனுபவத்தில் என்ன நடந்தது என்பது குறித்து எழுதிய பதிவு பலரை யோசிக்க வைத்திருக்கிறது. அதில், நடுத்தர குடும்பம் car வாங்கலாமா? என்னை கேட்டால் வேண்டாம் என்றுதான் சொல்லுவேன். என் சொந்த அனுபவத்தின் மூலமாக நான் அனுபவித்த கொடுமைகள் பல. நீங்கள் car வாங்கினால் தேவையில்லாத உறவினர்களின் வீட்டு நிகழ்வுகளுக்கு கூட செல்ல வேண்டி வரும். பேருந்து போக்குவரத்து, மொய் பணம் என்று 2000-ல் முடிய வேண்டிய செலவு car இருப்பதால் மொத்த குடும்பமும் அதில் ஏறிக்கொண்டால் பெட்ரோல், டோல்கேட், உணவு என்று மொத்தம் 7000-த்திற்கு மேல் செலவாகும். யானை இருந்தாலும் இறந்தாலும் 1000 பொன். அதே போல car ஓடினாலும் சும்மா நின்றாலும் மாதம் ஒரு 7-8,000 செலவு வைத்துவிடும். உங்கள் நெருங்கிய உறவினர்கள் அதே ஊரில் இருந்து அவர்களிடம் car இல்லை என்றால் உங்கள் நிலைமை அதோ கதிதான். அவர்கள் கேட்டால் கொடுக்காமல் இருக்க முடியாது. கொடுத்தால் car கண்டமாகிவிடும். கொடுக்கவில்லை என்றாலோ உறவு கெடும். உங்கள் மனைவி வீட்டு நிகழ்ச்சிக்கு காரில் சென்றால் பிறகு உங்கள் பெற்றோர் அவர்களுடைய தூரத்து உறவினர் வீட்டு விசேஷ நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டும் என்பார்கள். நீங்கள் மறுத்தால் பிறகு உங்கள் மனைவியின் ஊர் பெயரை சொல்லி அந்த ஊருக்கு மட்டும்தான் car போகும் போல என்று உங்கள் காதுபட அங்கலாய்ப்பார்கள். பெயருக்குத்தான் ஃப்ரீ சர்வீஸ். அதிலேயே குறைந்தது 4000 முதல் 7000 வரை பிடுங்கி விடுவார்கள். 2 வருடங்களுக்கு பிறகு உங்களுடைய காரில் இல்லாத பாகங்களுக்கு சர்வீஸ் என்று சொல்லி பணம் பிடுங்குவார்கள். உங்கள் பிள்ளைகளும் அவர்கள் நண்பர்களை குறிப்பிட்டு அவர்கள் விடுமுறைக்கு அங்கே சென்று வந்தார்கள், இங்கே சென்று வந்தார்கள் என்று சொல்லி உங்கள் சேமிப்புக்கு உழை வைப்பார்கள். அப்படியே வாங்கியே ஆக வேண்டும் என்றால் குறைந்தது உங்கள் வீட்டில் பாதுகாப்பான பார்க்கிங் வசதி இருக்கிறதா என்றை உறுதிப்படுத்திக் கொள்ளவும். இல்லை என்றால் தெருவில் காரை நிறுத்திவிட்டு இரவு முழுவதும் உறங்காமல் அதை காவல் காக்க வேண்டியிருக்கும். எனக்கு தெரிந்து மிடில் கிளாஸ் குடும்பத்தினரில் car வாங்கி அவஸ்தைப்படுபவர்கள்தான் அதிகம் என தனக்கு நடந்ததை தெள்ள தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது car நிப்பாட்ட பார்க்கிங் இல்லாத வீட்டில் car எதற்கு என அவர் எழுப்பிய கேள்வி பலரது மனதில் பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறது.